புதுசாக பண்ணிக்கிறாங்க.
வீடியோ போட வேண்டியதுதான்.
வெளியே வெளியே
திருச்சிராப்பள்ளி பன்னாட்டு வானூர்தி நிலையம், அதாவது திருச்சிராப்பள்ளி பன்னாட்டு விமான நிலையம். இது தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய விமான நிலையமாகும். திருச்சிராப்பள்ளி பன்னாட்டு வானூர்தி நிலையம் இந்தியாவில் உள்ள பழமையான வானூர்தி நிலையங்களில் ஒன்றாகும். திருச்சிராப்பள்ளி வானூர்தி நிலையமானது இந்தியாவில் மிக வேகமாக வளர்ந்து வரும் பன்னாட்டு வானூர்தி நிலையங்களில் முதலிடத்தில் உள்ளது. மேலும் பயணிகள் போக்குவரத்து அடிப்படையில் இந்தியாவில் 11ஆம் இடத்தில் உள்ளது.
பெரிய உலகத்துல ரொம்ப பெரிய ஏர்போர்ட்னா சவுதியில் உள்ள ரியா.
ஆமாம்.
ரியாத்.
அப்துல் அசீஸ், கிங் அப்துல் அசீஸ்.
பெருசு நல்லா அழகா இப்போ அழகா இதாகிறது வந்து இது சிங்கப்பூர்.
ஏன் பெருசு அந்த என்னமோ உள்ள ஒரு ஜித்தா ஜித்தா ஜித்தா.
நல்லா கிளியர் கோயில் வச்சுக்கிறாங்க, கோயில் மாதிரி இஷ்டம்.
கோயில் கட்டி வச்சுருக்காங்க.
இது நம்ம இந்த ஏரியாவிலும் பார்த்துக்கிறோம். அது புதுசாக எக்ஸ்டென்ஷன் அது மேலே பண்ணது.
நம்ம வரும்போது ஃப்ளைட் லேண்டிங். திறங்க திறங்க.
லாக் ஆயிடுச்சு.
சாவி வச்சுக்கோங்க.
மூஞ்சியெல்லாம் காமிக்க மூஞ்சியை பிளர் பண்ணிடுறேன்.
மாதவர் அதான் தள்ளிடும். சும்மா பார்க்குறது நல்லா இருந்தால் போடுவோம், இல்லாட்டி இல்லை. குட்டி.
தண்ணியை ஃபுல் பண்ணுமா என்ன?
ம்.
ஃபுல் பண்ணுமா என்ன?
இது ஆ குடிச்சிடு.
இந்த தண்ணி பாட்டில ஃபுல் பண்ணிடுமா?
எங்கேயும் நல்ல தண்ணிக்குதா?
தெரியல.
இங்கு முதலில் இந்தியன் ஏர்லைன்ஸ், ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் போன்ற வானூர்தி நிறுவனங்கள் வானூர்தி சேவையை இயக்கத் தொடங்கியது. பின் Kingfisher, Paramount Airways, Mihin Lanka, Air India Express, Air Asia போன்ற வானூர்தி நிறுவனங்கள் வானூர்தி சேவையை தொடங்கின. இதில் கிங்ஃபிஷர், பாரமவுண்ட் ஏர்வேஸ் மற்றும் மிகின் லங்கா விமான நிலையங்கள் தங்களது சேவையை நிறுத்தி கொண்டன. தமிழகத்தில் சென்னை மற்றும் கோவைக்கு அடுத்து திருச்சி வானூர்தி நிலையம்தான் பன்னாட்டு வானூர்தி போக்குவரத்து கொண்ட விமான நிலையமாக 20 ஆண்டுகளுக்கு மேலாக விளங்கி வருகிறது. திருச்சி வானூர்தி நிலையத்துக்கு வானூர்தி போக்குவரத்து அமைச்சகத்தால் 4 அக்டோபர் 2010 பன்னாட்டு தகுதி வழங்கப்பட்டது. இந்த வானூர்தி நிலையம் தினமும் கிட்டத்தட்ட 3000 வெளிநாட்டு பயணிகளை கையாண்டு வருகிறது.
எங்கே படிக்க திருச்சிராப்பள்ளி வெளியே போட்டிக்குமா?
எக்ஸிட்டே போட
டிபார்ச்சர் அரைவல்னு பாரு, அரைவல்னு போட்டிக்கு, எக்ஸிட்டு படிக்க அரைவல்.
அதான் அரை பாசு கொடுப்பாங்களா சில இதில். வர்றோம் அந்த டிவிஎஸ்லேயே மாறுவா. மாலை இது கிளாஸ் எங்கடா தூக்கி வண்டி. இது வெறும் துணி தான்டா.
சராசரியாக நாள்தோறும் திருச்சியிலிருந்து 600 பயணிகள் கோலாலம்பூருக்கும் 400 பயணிகள் சிங்கப்பூருக்கும் செல்கின்றனர்.
4:29 வரும்.
இந்த வானூர்தி நிலையம் சுங்கத்தீர்வு போன்ற வசதிகள் பெற்றதாக இருப்பதால் வெளிநாட்டு போக்குவரத்து வானூர்திகளை இயக்க சாத்தியமானதாகவும் வசதியானதாகவும் உள்ளது. ISO தரச்சான்று பெற்ற இந்த வானூர்தி நிலையம் நடுக்கிழக்கு நாடுகள், இலங்கை, சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு செல்ல மிகச்சிறந்த தொண்டாற்றி வருகிறது. திருச்சிராப்பள்ளி விமான நிலையத்தில் இரண்டு அடுத்தடுத்த முனையங்கள் உள்ளன. புதிய ஒருங்கிணைந்த முனையம் சர்வதேச மற்றும் உள்நாட்டு விமான போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படுகிறது. பழைய முனையம் சர்வதேச சரக்கு முனையமாக மாற்றப்பட்டு இயங்கி வருகிறது.
9 நிமிஷம் டிலே. 9 நிமிஷம், 9 நிமிஷம் டிலே. தீபாவளி வந்துச்சுன்னா.
ரூபாய் 80 கோடி செலவில் கட்டப்பட்ட புது ஒருங்கிணைந்த பயணிகள் முனையம் 21 பிப்ரவரி 2009 அன்று தொடங்கி ஜூன் 2009 1 செயல்படத் தொடங்கியது. இரண்டு மாடி முனையத்தில் மொத்த தரைப்பகுதி 11,777 சதுர கிலோமீட்டர் உள்ளது. முனையம் கொடுக்கப்பட்ட நேரத்தில் 400 பயணிகளை கையாளுவதற்கு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது.
இருக்கிறோம். அது ஸ்பீடாக வந்து இப்போ
ஆமாம்,
வாங்க போவோம், எடுத்துட்டு வாங்க போவோம்,
இதை பார்ப்போம்.
எடுத்துட்டு வாங்க போவோம்.
போண்டா, இதை பார்த்துட்டு இதையும் பார்த்துட்டு.
இதை போட்டுட்டு நாய்க்கு இருக்கும்.
இல்லை, வர்றது வைக்கிறது இல்லை, வர்றது தான்.
அந்த திறந்து போட்டி
அதான் பாதுகாப்பாக வைக்கணும், திரட்டி விட்டு வைக்கணும்.
கட்டி போட்டு வைக்கணும்.
இல்லாட்டி இதுக்குள்ளே இதுக்கு பண்ணணும்.
கட்டி போட்டு வைக்கணும்.
அதில் நிறைய இதுக்கு கழுத்தில் கவுரு கட்டிக்குது. வளர்க்குற நாய் ட்ரெயின் பண்ணி வச்சுக்கணும். ஏதாச்சும் இது பண்ணால் ஒரு விசில் அடிக்கணும் வந்துடும்.
புதிய முனையத்தின் சில அம்சங்கள்: 12 சோதனை நுழைத்தாள் கூண்டுகள், அதாவது கவுண்டர்கள், 4 சுங்கத்துறை நுழைதான் கூண்டுகள் கவுண்டர்கள், புறப்பாடு +3 வருகை, 16 புலம்பெயர்வு நுழைதாள் கூண்டுகள் கவுண்டர்கள், 8 புறப்பாடு +8 வருகை, ஒரு சுகாதார அலுவலர், 3 சாதனவார்கள் 47 மீட்டர் ஒவ்வொன்றும்,
என்ன
பெருசாக மாமா.
5 எண்ணிக்கை பொதிகளுக்கான ஊடுகதிர் பரிசோதனை சாதனம் 10, 210 மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர், பாதுகாப்பு சோதனை அலகுகள் 2, மொத்தம் விமானம் நிற்க இடம் 7, 3 குறியீடு டி விமானத்திற்கு, 4 குறியீடு சி விமானத்திற்கு. இப்படியாக இவை அமைந்துள்ளது.
இல்லைண்ணா, நான் அவ்வளோ இருக்க மாட்டேன். இங்கே இருக்கிற மேலே இது.
பாடி பில்டர் மாதிரி இருக்கு.